வணக்கம். ஆன்மீக விளக்க உரையை வழங்குபவர் சுவாமி கனியானந்தா, Kani.tv1818. நாம் முந்தைய வீடியோவிலே மனதை பற்றி விளக்கத்தை, மனம் விளக்கத்தை பற்றி நாம் சொல்லுவதாக விளக்குவதாக அறிவித்து இருந்தோம். அதை நாம் இன்று எடுத்துக்கொள்வோம். மனிதனுடைய வாழ்வுக்கு காரணமே மனம்தான். இந்த மனம் மனிதன் ஏற்படுத்தப்பட்ட நேரத்திலேயே அது உடனே அதுவும் பிறந்து விடுகிறது. அந்த மனம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வளர்ச்சியை அது அடைகிறது. ஆனால் மன உடல் ஏற்பட்ட உடனே உடலோடு இந்த மனமும் ஏற்படுகிறது. அதெல்லாம் யார் ஏற்படுத்தினா அதெல்லாம் கேள்வியெல்லாம் தேவையில்லாதது. மனம் என்பது என்ன? தலையாய கேள்வி இதுதான். மனம் என்பது அறிவு. என்ன அறிவு? வெளி உலக அறிவு. வெளி உலகத்திலே நீங்கள் படித்த புத்தகத்தினுடைய கருத்துகள், ஆசிரியர்கள் சொன்ன அறிவுரைகள், பெற்றோர்கள் சொன்ன புத்திமதிகள், பழகிய நண்பருடைய அந்த பழக்க வழக்க கருத்துகள், அடுத்ததாக நீங்கள் செய்கின்ற அந்த வேலையினுடைய அனுபவம், நாலேஜ், இதெல்லாம் எண்ணமாகி மனமாகிறது. இந்த மனம் மூளையில் நிலை கொண்டு இருக்கிறது. மனம் என்பது கடந்த கால ஞாபகத்தை தவிர வேறு இல்லை. அதே நேரத்தில் எதிர்காலத்திலே அந்த கற்பனைகள் இதுவும் சேர்ந்ததுதான். அதான் மனம். மனம் என்பது நிகழ்காலத்தில் இருந்தால் மனம் இல்லை என்று அர்த்தம். யாருமே எல்லா மனிதர்களும் நிகழ்காலத்தில் இருப்பது இல்லை. நிகழ்காலத்தில் இருப்பது இல்லை என்று சொல்லுகிறாயே, ஏன் நீ இப்போ இல்லையான்னா இருக்கிறீங்க, உடல் அளவில் இருக்கிறீங்க. நீங்கள் இங்கே இங்கே இப்போது விழிப்பு உணர்வோடு இருக்கிறீர்களா? இல்லை. உங்களுடைய எண்ணங்கள் எங்கெங்கேயோ பறந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். அதுதான் அது தாவுகிறது, இது தாவுகிறது, இதான். அதனால்தான் நாம் இந்த உடலோடு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனம் என்பது அறிவு. நல்லா ஞாபகத்துக்கு, மனம் என்பது அறிவு, வெளி உலக அறிவு. அப்படின்னா வெளி உலக அறிவுன்னு சொல்கிறாரு. அப்போ உள்ளுலக அறிவு என்று இருக்கிறதா? இருக்கிறது. அதுதான் பேரறிவு, அதுதான் கடவுள் அறிவு, அதுதான் உங்களை அறியக்கூடிய அறிவு. அதை அப்புறம் பார்ப்போம். இப்போது இந்த மனம் நம்முடைய உடலை இயக்கக்கூடிய எஜமானன். இந்த எஜமானன் இல்லாமல் உடல் இயங்காது. மனம் என்பது உடல் சம்பந்தப்பட்டது. உடலும் மனமும் இரண்டரையே கலந்தே இருக்கிறது. உடல் என்பது கண்ணுக்கு தெரியாத மனம். மனம் உடல் என்பது கண்ணுக்கு தெரிகின்ற மனம். மனம் என்பது கண்ணுக்கு தெரியாத உடல். ஆக இரண்டும் ஒன்றுதான். வச்சுங்களா? இது இல்லாவிட்டால் அது இல்லை, அது இல்லாவிட்டால் இது இல்லை. இரண்டும் இந்த உடலை இயக்கக்கூடியது எஜமான் மனம். இந்த மனதை ஏற்படுத்திய காரணம் என்னவென்று நாம் சிந்தித்து பார்ப்போமானால், நாம் கூர்ந்து நோக்கினால், இந்த மனம் நம் வாழ்விற்கு தேவையாக இருக்கிறது. மனம் இல்லையே நாம் வாழ முடியாது. மனம் என்பது நம்முடைய உடலை இயக்கக்கூடிய ஒரு எஜமான். உடலோடு மனம் இருக்கிறது. இந்த உடல் போய்விட்டால் மனம் போய்விடுகிறது. மனம் போய்விட்டால் உடலும் போய்விடும். உடலோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த மனம் எங்கே இருக்கிறது என்றால் மூளையில் நிலை கொண்டு இருக்கிறது. அதான் மூளைதான் இருப்பிடம், கிடங்கு, ஹெட் குவார்ட்டர். அதுதான் எல்லா கட்டளைகளையும் பிறப்பித்து இயங்குகிறோம். நம்முடைய அறிவு, ஆராய்ச்சி, விஞ்ஞான ஆராய்ச்சி, இன்னும் இருக்கப்பட்ட கல்வியை எல்லா பட்டம் பதவி எல்லாம் அந்த மூளையில் இருந்துதான் பிறக்கிறது. அதற்கு இந்த மனம் வேலை செய்கிறது. மனம் என்பது அது மூன்று கட்டங்களில் வேலை செய்கிறது. முதலாவது கான்சியஸ் உணர்வு மனம். இரண்டாவது சப்கான்சியஸ், அது உணர்வு இல்லாதது, ஆழ்மனம். எல்லா விளக்கங்களும் அங்கே இருக்கிறது. ஆனால் அதற்கு இந்த மனதினுடைய ஒரு சிறிது பாகம் அதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். அப்போது இந்த மனம் ஃபுல்லாக மேல் மனம் நம்ம கூட வரக்கூடாது. இருந்தாலும் ஞாபகப்படுத்துவதற்காக நமக்கு தேவையாக இருக்கிறது. அது வந்து ஆழ்மனம். ஆழ்மனத்தில் எல்லாம் இருக்குது. ஆழ்மனம் வந்து ஏறக்குறைய கடவுளுக்கு அருகாமையில் இருக்கிறது. நீங்கள் அங்கே இங்கே போகிறீங்க இல்லையா, கடவுளை இது பண்ணால் சந்திக்கா, அல்லது அந்த சாமியாரை சந்திக்கிறதா, அல்லது வேறு ஏதோ ஒரு காரியம் ஆகணும் கொள்ளணுன்னா அங்கே போகிறீங்க இல்லையா, அதெல்லாம் வீணான வேலை. அடுத்ததாக மூன்றாவது மனம் என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் மனம் இருக்கிறது, அது இருந்தாலும் மனதில் சேர்த்தி இல்லை. அது வந்து அன்கான்சியஸ், மயக்க உணர்வு. அது மனதில் சேர்த்தி இல்லை என்றாலும் அது மனம்தான். அங்கே நீங்கள் இந்த நீங்கள் என்பது யார்? நீங்கள் உற்பத்தியான இடம் அதுதான். உங்களுடைய அந்த ஆதார சக்தி மூலாதாரம் அதுதான். அதிலே நாம் சந்தித்து விட்டால், அதிலே போனால் நாம் திரும்பி வருவோமா என்று உறுதியாக சொல்ல முடியாது. நீங்கள் நேராக மோட்சம்தான், மோட்சம் அடைஞ்சிடுறீங்களா? நம்ம அது வரலும் போகல. ரெண்டாவது போயே தீரணும். உங்களுக்கு எல்லா காரியம் நடக்கணும், எல்லா சித்திகளும் கிடைக்கணும்னா நீங்கள் ரெண்டாம் மனதிலே இருக்க வேண்டும். அதாவது சப்கான்ஷியஸிலே இருக்க வேண்டும். அதான் ஆழ்நிலை, ஆழ்மனம், ஆழ்மனம். அதில் போவதற்கு தான் எல்லா தியானம் செய்கிறது அதுக்கு தான். அதாவது எல்லா மதத்தினுடைய குறிக்கோளும் இது ஒன்றை நோக்கியே இருக்கிறது. அதுதான் உங்களை அறிவது ஆகும். இதை அறிஞ்சிட்டா உங்களை அறிவது அர்த்தம். இது என்னப்பா பண்ணுறது, இதுக்கு என்ன வழின்னா, இதுக்கு தியானம் தேவைப்படுகிறது. தியானம் என்றால் என்ன? தியானம் என்பது உங்களுடைய உடலாலும் மனதாலும் ஒன்றுமே செய்யாமல் ஓய்வாக இருப்பது. எந்த ஈடுபாடு இருக்கக்கூடாது, ஓய்வாக இருக்கணும்.
உடலால் இருக்கிறோம், மனதால் இருக்கிறோமா? இல்லை. அது பலவிதமான எண்ணங்களால் சூழப்பட்டு அங்கே இங்கே இழுத்து கொண்டிருக்கிறது. அதை நாம் நிறுத்த வேண்டும். சரிப்பா, இவ்வளோ செய்கிறோம், அப்போ எங்களுக்கு எப்படி பிழைப்பு எப்படி நடக்கிறது? கேள்வி எழுது. அதான் இயற்கை தானே. கரெக்ட். அதற்காக தியானம் செஞ்சுக்கின்னு நாங்கள் எப்போ பார்த்தாலும் உட்காந்துருந்தாக்கா எங்களுடைய வாழ்வாதாரம் நிறைவேறுமானா நிறைவேறாது, அது கிடையாது. ஆனால் பொதுவாக வந்து அந்த காலத்தில் ஞானிகள்லாம் வந்து துறந்ததனுடைய காரணமே எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஓய்வாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்பொழுது என்ன செய்யுது? கிரகஸ்தன் ஆகிவிட்டான், அவன் காப்பாற்றியாக வேண்டும் அல்லவா? ஆகையினால் அதற்காக தியான முறை தான் இதுவும். ஆனால் இதுவும் தியானத்தில் சேர்த்து இல்லை என்று சொல்ல முடியாது. தியானம் பல விதத்தில் இருக்கிறது. 112 விதமாக அறிவித்திருக்கிறார்கள் அக்கால ஞானிகள். ஆனால் அதை விட அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஏற்ற தியானத்தை நாமளாக உற்பத்தி பண்ணிக்கலாம். ஆமாம். இப்போது தியானுடைய குறிக்கோள் என்ன? தியானம் செஞ்சால் உடனே கடவுளை பண்ணோம்னா அது இப்படி பார்க்க முடியாது. என்ன தியானத்தினுடைய நோக்கமே என்ன? உங்களுடைய எண்ண ஓட்டங்களை நிறுத்துவது. அதாவது உங்களுடைய மன எண்ண ஓட்டங்கள், மனதை நிறுத்துவது, மனதை அடக்குவது கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மனதை அடக்கவே முடியாது. அதை விட்டுருங்க, மறந்துடுங்க. நீங்கள் எத்தனையோ படிச்சிருக்கலாம், புக்கெல்லாம் படிச்சிருக்கலாம், ஞானியுடைய கருத்துக்களெல்லாம் கேட்டிருக்கலாம், அதெல்லாம் மறந்துடுங்க. இப்போ இதை வந்து எப்படி நம்ம இந்த எண்ணங்களை நிறுத்துவது? ஒன்றும் கிடையாது. எண்ணம் வரட்டும் போட்டோம். நீங்கள் இப்போ கிரகஸ்தர் அத்தனை பேரும் குடும்பஸ்தர் அத்தனை பேரும் செய்ய வேண்டியது என்னவென்றால், நீங்கள் செய்கின்ற வேலையில் உங்களுடைய பிரஞை உணர்வு, அலர்ட்னஸ். பிரஞை உணர்வுனா உணர்வோடு அந்த எந்த வேலையும் செய்யணும். வேலை மேலே தான் இருக்கணும். அங்கேயும் இங்கேயும் மனசை ஆடக்கூடாது. வேலையில் மட்டும்தான் இருக்க வேண்டும், வேலை தான் நடக்க வேண்டும். அப்படியாக நீங்கள் செய்வீர்களேயானால், அதாவது நிகழ்காலத்தில் இருந்து கொண்டு நீங்கள் செய்கின்ற வேலையிலே உங்களுடைய கவனத்தை, உங்களுடைய அந்த உணர்வை, பிரஞை உணர்வை கலந்தால் இந்த மனம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும். அதனுடைய வலிமை குன்ற ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் எண்ணங்களே இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அந்த நிலைதான் வேண்டப்படுவது. அப்போது அதானா திடீர்னு ஒன்று உங்களை இப்போ லக்கம் ஆட்சின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். திடீர்னு தான் அவனை தாக்குது, டக்குன்னு கை கால் போயிடும். அதுதான் மாதிரி உங்கள் உள்ளே ஒரு சக்தி வெடித்து வெளியே வருகிறது, உங்கள் உடலை ஆட்கொள்கிறது. அதுதான் ஞானத்தினுடைய ஸ்நானம். ஞானஸ்தானம் என்பது அதுதான். எத்தனையோ விளக்கங்கள்லாம் இருக்கலாம் ஞானஸ்தானம். இப்போது எல்லாம் படித்து குழம்பி போயிருக்கீங்க. மூலாதாரன்றோம், 7 சக்கரங்கள் எல்லாம் படிப்படியாக நடக்குது. இருக்கிறது உண்மைதான். அது டக்குன்னு இதை ஒரு முறையில் தான் அதை அந்த திறக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரியே செஞ்சால் நம்ம குடும்பமும் உன்னுடைய வாழ்வாதாரமும் நடக்கும், நாமளும் வந்து மலர்ச்சி அடைவோம். இதுதான் உண்மை. என்னுடைய விளக்கத்தினை நான் அடுத்த வீடியோவில் படிப்படியாக விளக்குகிறேன். புரிந்து கொண்டு செயல்பட்டு நீங்கள் முன்னேற வேண்டும் என்று நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இதை வந்து நீங்கள் பார்க்குறவங்க லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்கள் பகிருங்கள். இது சாதாரண கருத்துன்னு நினைக்காதீங்க. எத்தனையோ சாமியார் பார்த்துக்கலாம் கொள்ளலாம். சாமியார் வச்சுக்கலாம், தாடி வச்சுக்கின்னு மீசை வச்சுக்கின்னு காய் உடை அணிந்துக்கின்னு இருக்கணும் அவசியமே கிடையாது. எல்லாம் போலி வெளி வேஷம். உள்ளே இருப்பதை கண்டு பிடித்தவன் தான் உண்மையான சாமியார். அதை நான் உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்த ஆசைப்படுகிறேன். நான் உணர்ந்ததை உங்களுக்கு பகிர்ந்தளிக்க விரும்புகிறேன். நீங்கள் இதை எனக்கு ஆதரவு கொடுங்கள். அடுத்ததாக ஒரு 100 பேர்னா பார்க்கணும் இல்லையா? கிடையாது, 10 பேர் பார்க்குறாங்க. இதில் என்ன இருக்குது? 10 நாள் ஆச்சு போட்டு ஏறக்குறையா வெறுத்துட்டேன் நானே. அது இந்த இது பார்ப்போம். இது உண்மையிலே இது ஏதாவது ஜனங்களுக்கு வந்து பிரியம் இருந்தால் இதை பார்த்தாங்கன்னா நம்ம அவங்களுக்காக மேற்கொண்டு இதை செய்யலாம். இல்லைன்னா அப்படியே போக வேண்டியதுதான். இதோடு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.